Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து ராகு இப்பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அடுத்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் வரைக்கும் ராகு பூரட்டாதியில் தான் இருக்க போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் ராகு சதய நட்சத்திரத்துக்கு போக போகிறார். அது வரைக்கும் பூரட்டாதியில் இருக்கிற ராகு மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மிக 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 சிறப்பான ஒரு இடத்துல வர்றதால பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களும் இருக்குது. இதனால் சில சிரமங்களும் இருக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால் கடவுள் இவருக்கு வே இவங்களுக்கு வேண்டியதே தான் கொடுப்பார், சந்தோஷமாக இருக்க வைப்பார், ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை கொடுத்துருக்கார். பட் இந்த காலத்தில் நம்ம ரொம்ப ஜாலியாக இருக்கோம் அப்படின்னா அது உழைப்புக்கு கேடாக விளையிறதுனால பல சிரமமான விஷயங்களும் இவங்களுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் கண்டிப்பாக காதல் வலையில் விழுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பூராடம் அப்படின்றது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு அந்த காதல் உணர்வுகளை தூண்டக்கூடிய, தாம்பத்திய ஆசைகளை தரக்கூடிய இடத்துல ராகு வர்றதால இவங்களுக்கு வந்து அந்த எண்ணங்கள் தான் மேலோங்கி இருக்குமோ தவிர கொஞ்சம் கூட வேலை பார்க்கலாம் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்காது. எப்போவுமே ஜாலியாக இருக்கணும், ஒரு பொண்ணை லவ் பண்ணணும், அந்த பொண்ணு பின்னாடியே சுற்றணும், எங்கே வேணாலும் அவங்கள போய் எல்லா இடத்துலையும் மீட் பண்ணணும், அவங்கள வண்டி வச்சுருந்தாங்கன்னா அவங்கள காரோ பைக்கோ அவங்கள கூப்பிட்டுட்டு ஜாலியாக வெளியே ஊர் சுற்றணும், போய் சாப்பிடணும், அந்த மாதிரி தான் எண்ணம் இருக்குமோ தவிர கொஞ்சம் அவங்கள விட்டுட்டு இருக்கணும் அப்படின்னாலே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்களோடையே இருப்பாங்க. அப்புறம் வந்து சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் ஃபோனில் அவங்க கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி எப்போவுமே அவங்களோடையே இருக்கணும், அவங்க கூட பேசிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். அதே போல் அந்த பொண்ணு ரொம்ப பூராட நட்சத்திர பெண்களாக இருந்தாலும் அந் அவங்க இணையோட பேசிக்கிட்டே இருக்கணும், அவங்க காதலரோட பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பூராட நட்சத்திர ஆண் ஆண்களாக இருந்தாலும் அந்த பெண்களோட பேசிக்கிட்டே இருக்கணும். அதுவும் ரொம்ப ஒரு மாதிரி காதல் உணர்வோட அந்த தாம்பத்தியம் சம்மந்தமான பேச்சுக்கள் அந்த மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. எப்போவுமே ஜாலியாக இருக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் காதல் திருமணங்கள் நடக்கும். பெற்றோர் பார்த்து செஞ்சு வைக்கிறாங்களோ இல்லையோ, இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சு போய் காதல் திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, பெற்றோருக்கே சொல்லாமல் ஒரு வேளை சொன்னால் வீட்டில் பிரச்சனை ஆகுமோ அப்படின்னு பயந்து நேராக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிடுறது அப்படிங்கிறதும் இது நல்ல வழியில் தான் ஃப்ரெண்ட்ஸ். கூப்பிட்டுட்டு ஓடி போகிறதோ ஏதாவது தப்பாக நடந்துக்கிறதோ இப்போ நடக்காது. நேராக திருமணம் பண்ணிக்கலாம், திருமணம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் இவங்க வீட்டில் நம்மளை ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி நேரடியாக திருமணம் பண்ணிக்கிறதுல அவங்க ஆர்வம் காட்டுவாங்க காதலர்கள் எல்லாமே. அதே போல் தம்பதிகளுக்கு நூறு சதவீதம் குழந்தைக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போல்லாம் இந்த காலகட்டத்தில் குழந்தை வேண்டாங்கிறதுக்காக கொஞ்சம் பேர் வந்து எந்த ஒரு மருத்துவ முறையும் எடுக்க மாட்டாங்க. டேப்லெட் சாப்பிட்றது அந்த மாதிரியெல்லாம் எடுக்காமல் ஒரு டேட்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம தாம்பத்தியம் இல்லாமல் இருந்தோம்னா குழந்தை உருவாகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேட்ஸ் ஞாபகம் வச்சுக்குவாங்க. அவங்க அந்த நேரத்தில் மட்டும் தாம்பத்தியம் வச்சுக்கிறது அப்படி இருப்பாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு என்ன ஆகும்னா மிஸ் ஆகிடும். ஏன்னா அவங்க இந்த நேரம் மிக சிறப்பான காலகட்டமாக இருக்கிறனால ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக பூராட நட்சத்திரமாக இருப்பாங்க இல்லைங்களா. அப்போ அந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு காதல் உணர்வு அதிகமாக இருக்கிறனால எதிரில் இருக்கிற அவங்க இணை வந்து வேண்டான்னு சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. அவங்க கண்டிப்பாக தாம்பத்தியம் வச்சுக்குவாங்க. அப்படி வச்சுக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு குழந்தையாகிறதுக்கான வாய்ப்பு பிளானே இல்லைங்க. பாருங்க, நான் ஃபாரின் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன் மேடம் அப்படியே சொல்லுவாங்க சில பொண்ணுங்க. ஃபாரின் போகணும்னு நான் நினச்சி இந்த இந்த எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டுருக்கேன், இவர் இப்படி பண்ணிட்டாரு, இப்போ என்ன பண்ணுறது, எனக்கு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தைகள் ஆகிறது அவங்களே எதிர்பார்க்காம குழந்தைகள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக சிறப்பாக இருக்குது. ஏன்னா ராகுவை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ராகு கொடுக்கும்போது அது கிடைச்சே தீரும். அடுத்து குடும்ப பிரச்சனைகள் நிறைய இருக்கும் இல்லைங்களா. அந்த அந்த மாதிரி இருந்தாலும் இவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. மனைவியே இவரை திட்டிக்கிட்டே இருந்தாலும் அவர் ஜாலியாக அவங்க தோசை சுட்டுகிட்டே திட்டிகிட்டு இருப்பாங்க. இவர் அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே டிவி பார்த்துக்கிட்டு இருப்பார். அவங்க பாட்டுக்கு சத்தம் போட்டுகிட்டே இருப்பாங்க, இவர் பாட்டுக்கு டிவி பார்த்துட்டு இருப்பார். அந்த மாதிரி வீட்டில் இளம் ப பெண்களை ஆண்களை எல்லாம் அப்பா அம்மா ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க, இதை செய்யறதில்லை, நீ அது செய்யறதில்லை, இப்படி வண்டி ஓட்டுற, எங்களுக்கு பயமாக இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இவங்க அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணி அவங்க லைஃப்பை ஓட்டிகிட்டு இருப்பாங்களோ தவிர யார் என்ன சொன்னாலும் இப்போ அவங்க காதில் கூட விழுகாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு ஜாலியாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே போல் வேலையில் இருக்கிறவங்க வெளிநாடு போக முடியுமா, படிக்கிறதுக்காக வெளிநாடு போக முடியுமா அப்படின்னு எல்லாம் கேட்டால் வேலையில் இருக்கவங்க போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வேலையில் இருப்பாங்க, அவங்களுக்கு வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதனால இந்த இப்போ லவ் பண்ணுறாங்க அப்படின்னா கூட சரி இந்த கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன், வந்துட்டு நம்ம க திருமணத்துக்கு யோசிக்கலாம் அந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு கிளம்பி வெளிநாடு போயிடுவாங்க. ஏன்னா வேலையில் இருக்கவங்க அவங்க கம்பெனி மூலமாகவே அனுப்புவாங்க. பெருசாக முயற்சி எடுத்து இவங்க போக வேண்டியதில்லை, கம்பெனியே அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிடும். ஆனால் இந்த படிக்கிறதுக்காக போகிறாங்க, இல்லை தனிப்பட்ட முறையில் அங்கே வேலை தேடி போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். விசா ரெடி பண்ணணும், பல விஷயங்கள் அதுக்காக இருக்கும்போது அதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டுருவாங்க. பெருசாக முயற்சி எடுக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சிலர் எம் பெரிய முயற்சிகள் இல்லாமல் ஈஸியாக கிளம்பி போக முடிஞ்சவங்க போயிடுவாங்க. பெருசாக முயற்சி எடுத்து அதுக்கான எல்லா வேலைகளையும் செய்யணும், டெய்லி அலையணும் அப்படிங்கிறவங்க அப்புறம் பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அதனால் ரெண்டு விஷயங்களும், சிலர் போவாங்க, சிலர் போக முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி தான் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆரோக்கியத்துக்கு எந்த வித குறைபாடுகளும் இருக்கவே இருக்காது. இளம் இளைஞர்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த வித குறைபாடும் இருக்காது. வயதானவர்களுக்கு பெரிய குறைபாடுகள் எதுவும் இல்லை அப்படின்னாலும் இந்த சின்ன சின்னதாக சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், கொஞ்சம் ஏதாவது இந்த கால் வலி, முட்டி வலி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குமோ தவிர ரொம்ப மோ மோசமாக, அதாவது உறுப்பு குறைபாடுகள் அந்த மாதிரி பெரிய பெரிய நோய்களோ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இப்போதைக்கு உங்களுக்கு கண்ணுக்கு காட்டவே காட்டாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். தொழில் வியாபாரம் அந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அதாவது யாரெல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச தொழில்கள் செஞ்சிட்ருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அவங்களுக்கே பிடிக்காம வேறு வழி இல்லாமல் செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, அந்த தொழிலையெல்லாம் கொஞ்சம் கூட கான்சன்ட்ரேட்டே பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பாட்டுக்கு நேரம் நல்லா இருக்கனால நடக்குமோ தவிர இவங்க எதுவும் முயற்சி எடுத்து தான் அது நடக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. அது பாட்டுக்கு கடவுள் புண்ணியத்தில் நடந்துகிட்ருக்கோம். அதே போல் வேலையில் எப்படி இருப்பாங்க அல்லது வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுதான் நிறைய அம்மாக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். உங்கள் பசங்களுக்கு வந்து இப்போ வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதாவது படித்து முடிச்சிருப்பாங்க, நிறைய கம்பெனிஸ்க்கு அப்ளிகேஷன்ஸ் போட்டுட்ருப்பாங்க, இல்லை நார்மலாக படித்தவங்க ஏதாவது சின்ன வேலைகள் கூட தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே இப்போ வேலை வாய்ப்பில் அவங்கவுங்க சுய ஜாதகம் எப்படி இருக்கோ அதுபடி கிடைக்கும். அப்படி நீங்கள் சுய ஜாதகமெல்லாம் பார்க்கல, இந்த பயிற்சி பலன்கள் தான் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போதைக்கு இந்த நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் வேலை கிடைக்கிறதுல சிரமம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஜாலி பீரியட் நடக்கிறதுனால இந்த நேரத்தில் போய் உடம்பு வளைஞ்சு வேலை செய்கிறதுங்கிறது சிரமம். அதனால அவங்களுக்கு இப்போதைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்த நவம்பர் முடிஞ்சு ராகு சதயத்துக்குள்ளே போகும்போது இவங்களுக்கு கட்டாயம் வேலை கிடைச்சிரும். அதனால அம்மாக்கள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். அதே போல் கடன் வாங்குவாங்களா? கண்டிப்பாக வாங்குவாங்க. இவங்களுக்கு சும்மா ஏதாவது ஒரு தேவை, இப்போ நிறைய ஆசைகள் இருக்கும், சும்மா ஒரு வெளிநாடு ட்ரிப்பு போகணும்னு தோணும், இல்லை இந்தியாக்குள்ளேயே பல மலைவாஸ்தலங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அங்கெல்லாம் போயிட்டு வரணும்னு தோணும், மனைவியோட ஒரு நல்லா என்ஜாய் பண்ணி இருக்கணும்னு தோணும்.
இல்லை இப்போது வண்டி வாகனங்கள் வாங்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் வரும். ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது இப்போது ரொம்ப, ஏன்னா ஆசைகள் கொடுக்குற ராகு அதே இடத்துக்கு வரும்போது அவங்களுக்கு அப்படியே ஆசை ரொம்ப இருக்கும். அதனால் ஏதாவது பொருள் வாங்கணும், தேவையான விஷயங்களையெல்லாம் வாங்கணும் அப்படின்றதுனால அதை வாங்க தான் ட்ரை பண்ணுவாங்க. அந்த வாங்குறதுக்காக அந்த பொருள் மேலேயே இஎம்ஐ, இப்போ ஃப்ரிட்ஜு வாங்குறாங்க அப்படின்னா இஎம்ஐ போட்டு வாங்கிடுவாங்க. கையில் பணமே இல்லைனாலும் கூட அதை ஒரு இஎம்ஐ போட்டு வாங்கணும்னு யோசிக்காமல், நம்மளால் கட்ட முடியுமா அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. காரே வாங்குவாங்க, லக்ஸுரி வண்டியே வாங்குவாங்க. அது நம்மளால் கட்டிட முடியுமானெல்லாம் யோசிக்காமல் இஎம்ஐ போட்டு வாங்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரச்சனை அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாங்க. அதே போல் இப்போது வாடகை வருமானங்கள்லாம் வருதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இவங்களுக்கு இருக்கிற மனநிலையில் வாடகைக்காரர்களுக்கு தான் பிரச்சனையே இருக்காது. ஒரு குத்தகை பணம் வரணும், ஒரு வாடகை பணம் வந்து சேரணும், வரல அப்படின்னா கேட்க கூட மாட்டாங்க. இவங்க பாட்டுக்கு ரிலாக்ஸாக ஜாலியாக இருக்கனால அவனே கொண்டு வந்து கொடுப்பாம்மா, டைம் முடிஞ்சால் விடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. வாடகைக்காரர் வந்து பணம் கொடுக்கல அப்படின்னா அதெல்லாம் வாடகை வந்துருமா, அது எங்கே போயிட போகிறாங்க, நம்ம வீட்டில் தானே இருக்காங்க, அந்த மாதிரி கேஷுவலாக தான் சொல்லுவாங்களோ தவிர உடனே போய் அதை வாங்கி வசூல் பண்ணிட்டு வந்துடணும், இல்லை வாடகையெல்லாம் கரெக்ட் டைமுக்கு போட சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லணும், அதெல்லாம் எதுவுமே அவங்க கண்டுக்க மாட்டாங்க. வர்ற அன்னைக்கு வரட்டும் விடுமா அப்படின்றவாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு ஒரு மாதிரி ஜாலி மூடில் அதை பற்றி பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கா, எந்த விஷ விஷயங்களில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய விஷயம் அனைத்துமே பெண்களாக தான் இருக்கும். ஓகேங்களா? எதிர் வீட்டு பெண்ணை இவங்களை பார்ப்பாங்க. இப்போ சும்மா வெளியே இப்படி பூராட நட்சத்திரக்கார ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா எதிர் வீட்டு பொண்ணு இவங்களை நின்று பார்ப்பாங்க. அப்படியே ஒரே சந்தோஷமாக இருக்கும், அடடா அந்த பொண்ணு நம்மளை திரும்பி கூட பார்க்காது, இன்றைக்கி என்ன நம்மளையே நின்று பார்க்குது அப்படின்னு. இவங்க அப்படியே வண்டி எடுத்துகிட்டு இப்படி போனாங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்டில் யாராவது எதிரில் இவங்க ரொம்ப நாள் இவங்க பார்க்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்க பெண்ணு நல்லா இவங்களை இப்படி உத்து பார்த்துட்டு போவாங்க. ஒரு காலேஜ் போனாங்கன்னா இல்லை ஆஃபீஸ் போனாங்கன்னா அங்கே இருக்கிற பெண்கள் இவங்க கூட வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி எப்போவுமே வந்து ஒரு கிருஷ்ணர் மாதிரி பெண்கள் புடை சூழவே இருப்பார். அதே மாதிரி பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறையா ல நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லுவாங்க. நிறையா பேர் க்ரீ கார்டு கொடுப்பாங்க. உன்கிட்ட நான் ஃப்ரெண்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த இந்த நேரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ராகுவே, ராகு சுக்கிரன் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு ஜாலி டைம் கொடுக்கறதுனால எல்லாருமே அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு காதல் அப்படின்ற மாதிரி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதில் சிக்காமல் கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கணும். நல்ல பசங்க நல்ல பெண்கள் கிடைச்சா ஓகே, அதில் பிரச்சனை இல்லை. அதுவே தவறான ஆட்கள் கிட்ட சிக்காமல் பார்த்துக்க வேண்டியதும் உங்களோட பொறுப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.